பெற்றோர்கிட்டையும் மறுபடியும் ஆசிரியர்கள்கிட்டையும் சொல்றேன், ஒரு காலம் இருந்தது சைக்கிள் ஓட்ட பழகணும் அப்படின்னா பின்னால ஓடி வருவாங்க. அது சித்தப்பாவாக இருக்கலாம், மாமாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், நம்மளோட ஒரு 5 வயது பெரிய அண்ணாவாக இருக்கலாம். குரங்கு பெடல் அடிச்சு ஏதோ கடையில கொண்டு போய் 10 பைசாக்கு 1 மணி நேரம் சுத்தலாம் அப்படின்னா அந்த சைக்கிளை வாங்கி ஓட்டின ஒரு இனம். யாராவது பின்னால உதவுறதுக்கு இருப்பாங்க. 10 தடவை விழுந்திருக்கும், 10 தடவை எழுந்திரிச்சிருக்கும். பெடல் போடுறது அப்படின்னா ஸ்டாண்ட்லயே நின்று பெடல் போட்ட நாட்கள்லாம் உண்டு. மரத்துல மோதி சாக்கடையில விழுந்து சைக்கிள் ஓட்டுறது எப்படின்னு படிச்சதெல்லாம் உண்டு. ஆனா கூட யாராவது நின்றுருக்காங்க விழும்பொழுதெல்லாம் கை கொடுத்து எழுப்புறதுக்கு. ஆனா நம்ம தலைமுறை பண்ணது என்ன தெரியுமா? சைக்கிளுக்கு பக்கத்துல 2 சப்போர்ட்டிங் வீல்ஸ் கொடுத்துட்டோம், நீயே பழகு அப்படின்னு சொல்லிட்டோம். யாருக்கும் இப்ப சைக்கிளை பிடிக்க வேண்டாம், யாருக்கும் கூட ஓட வேண்டாம், குழந்தை பக்கத்துலயே நிக்க வேண்டாம். அப்ப சப்போர்ட்டிங் வீல்ஸ் நீங்க கொடுத்தாச்சுன்னா இந்த தலைமுறைக்கு என்ன பேர் தெரியுமா? பொறுப்பு துறப்பு தலைமுறை, டிஸ்க்ளைமர் சொசைட்டி. நீங்க பார்த்திருப்பீங்க, பெரிய நாடகங்கள் எல்லாம் வரும்பொழுது ஊடகத்துல வரக்கூடிய நிகழ்ச்சியில எல்லாம் பொறுப்பு துறப்பு, டிஸ்க்ளைமர் அப்படின்னு ஒண்ணு வரும். அப்ப பள்ளிக்கூடத்துல கொண்டு வந்து விட்டுட்டா எனக்கு பிரச்சனை கிடையாது, அப்பா அம்மாவை கூப்பிட்டுட்டா எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆக எல்லாரும் எப்ப விடலாம், எப்ப விடலாம், எப்ப விடலாம், எப்ப கையை கழுவி விட்டுடலாம் அப்படின்னு காத்துட்டு இருக்கும் போது அந்த குழந்தைகள் இருக்கக்கூடிய சமுதாயம் மிக மிக கடுமையானது. அப்போ உங்ககிட்ட நான் சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? கையை நீங்க உதறிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. குழந்தை ரொம்ப சத்தம் போடுது, ரொம்ப கோவப்படுது, ரொம்ப பிடிவாதமாக இருக்கு, சொன்னா கேட்க மாட்டேங்குது, ஒரு பெரிய லிஸ்ட் ஒன்று வச்சிருக்கோம். ஒரு மெகா சீரியலை விட கூட இன்னும் 2 வாரத்துக்கு ஓடுற அளவுக்கு பெரிய லிஸ்ட் ஒன்று வச்சிருக்கோம். ரொம்ப அழகா தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? இப்படி ஒரு லிஸ்ட் வச்சுட்டு உட்காந்துருக்கோம்ல, கையை உதறி விட்டுட்டோம் அப்படின்னா சமுதாயத்துல அந்த கையை பிடிச்சுக்கிறதுக்குன்னு ஆட்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் உட்கார்ந்து அழக்கூடாது. என் குழந்தை தடமாறி போயிடுச்சு, என் குழந்தை ஏமாந்து போயிடுச்சு, என் குழந்தை விபரீதமான பாதைக்குள்ள போயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது. என்ன காரணம்? நாம தான் கையை உதறி இருக்கோம். நீங்களும் நானும் கையை உதறிட்டோம் அப்படின்னா அந்த கையை பிடிக்கிறதுக்காக சமுதாயத்துல ஏகப்பட்ட ஆட்கள் உட்கார்ந்துருக்காங்க. அப்படி விட்டுட்டு போயிடலாமா? குழந்தைய வச்சுக்கங்கன்னு கொடுத்துட்டு போயிடலாமா? அவ்வளவு பொறுப்பு துறக்கக்கூடிய ஆட்கள் தானே நாம. பொறுப்பு இருக்குதானே? வாராவது வந்த மாமணி தானே இந்த குழந்தை. கிடைக்காம கிடைச்ச ஒரு பெரிய சொத்து இல்லையா இந்த குழந்தை? ஒரே ஒரு தடவை கூட யோசிச்சு பாருங்க. கைக்கு இந்த குழந்தை வந்து பிறந்த போது கை வளர்ந்ததா கால் வளர்ந்ததான்னு பார்த்து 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 வளர்த்த தாய் தகப்பன் தானே. ஆமா, சின்ன குழந்தைங்கன்னா சில குறும்புகள் இருக்கும், சில பிடிவாதம் இருக்கும், கொஞ்சம் முரட்டுத்தனம் இருக்கும், புரியாம இருக்கும். ஒரு 15 வயசு குழந்தைக்கு இருக்கக்கூடிய அதே புரியாத தன்மை, முதிர்ச்சி இல்லாத தன்மை அதனுடைய தாய் தகப்பனான ஆசிரியர்களான 40 வயதானவர்களுக்கும் அதுவே தான் இருக்கும். அப்படின்னா அந்த குழந்தைக்கு நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? யோசிச்சு பார்க்கலாம். அப்புறம் அது எப்படி குழந்தையாக இருக்கும்?
அப்ப எங்க பிரச்சனை வருது? இந்த மூத்த தலைமுறை பொறுப்பு துறப்புக்குள்ள வந்தாச்சு. இந்த மூத்த தலைமுறை காண்பதெல்லாம் இந்த குழந்தைங்க பார்த்துட்டு இருக்காங்க. மூத்த தலைமுறையில அப்பா கையில இருக்கக்கூடிய மொபைலை குழந்தை பார்த்துட்டே இருக்கு, அம்மா பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஊடகங்களை பார்த்துட்டே இருக்கு. அப்ப குழந்தைய பொறுத்த வரைக்கும் என்ன வேணும்? லஞ்சம் அப்படிங்கிறது வீட்டுல தொடங்கின ஆட்கள் நாம. ஒரு 5 நிமிஷம் காலதாமதமாக வருமா? குழந்தைக்கு ஏதாவது தேவையா? இதை கொடுத்தா குழந்தைக்கு இனிமே என்னை கூப்பிடாது அப்படிங்கிற நிலைமைக்குள்ள நம்ம வந்தோம். அம்மா is equal to ஒரு 5 ஸ்டார் பேக்கெட், அப்பா is equal to இது. இப்படி கொடுத்து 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 கடைசியில குழந்தை தனக்கு புரியாம இந்த தாயும் தகப்பனும் தான் எல்லாம் அப்படின்னு அந்த குழந்தைக்கு புரியாம போனதற்கு நாம கொடுத்திருக்கக்கூடிய பங்களிப்பு ரொம்ப அதிகம். இது மிகப்பெரிய குற்றச்சாட்டு அல்ல, இது அறியாமையின் விளைவு. இப்ப நான் எதற்காக இங்க வரேன் அப்படின்னு சொன்னா, நான் இயல்பாக சொல்லக்கூடியது கூட்டு குடும்பங்கள் போயிடுச்சு, கூட்டு குடும்பங்கள் போயிடுச்சு அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது, இந்த கூட்டு குடும்பத்துல இருந்த போது தனி குடுத்தனம் போகணும்னு சொன்னவங்க தானே நம்ம எல்லாரும். ஏதோ கூட்டு குடும்பத்துல இருக்கிறது சந்தோஷம்னு சொன்ன ஆட்களா என்ன? இல்லையே. ஒரு 20-30 வருஷம் போராடி போராடி தனியா போகணும் தனியா போகணும்னு எல்லா பெண்களும் கேட்டவங்க தானே. முனகிட்டே வருத்தப்பட்டுட்டே எல்லா ஆண்களும் விலகி வந்தவங்க தானே. இப்ப திடீர்னு கூட்டு குடும்பத்துக்குள்ள போகணும் அப்படின்னு இல்லாத விஷயத்த கேட்டோம்னா அப்ப என்ன பண்ணணும்? பொறுப்புகளை நாம எடுத்துக்கணும். ஒரு தாத்தாவும் பாட்டியும் அத்தையும் சித்தியும் கொள்ளு பாட்டியும் கைவசம் வச்சிருந்த அத்தனை பொறுப்புகளையும் வேற வழி கிடையாது. அம்மாவும் அப்பாவும் ஒரு பக்கம், ஆசிரியர் இன்னொரு பக்கம், இப்படி பிடிச்சே ஆகணும். அதுக்கும் மேல ஒண்ணு, சின்ன குழந்தைங்களா நாங்க இருக்கும்போது ரோட்ல போய் இருட்டுல நின்னோம் அப்படின்னா பிள்ளை பிடிக்கிறவன் பிடிச்சிட்டு போயிடுவான் அப்படிம்பாங்க, பூச்சாண்டி வந்து எடுத்துட்டு போயிடுவான் அப்படிம்பாங்க. இப்ப பூச்சாண்டியும் பிள்ளை பிடிக்கிறவனு இல்ல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தப்பு. அவன் ரோட்ல இல்ல, வீட்டுக்குள்ளேயே வந்துட்டான். வீட்டுக்குள்ள வந்து ஒரு டெலிவிஷன் பெட்டி உருவத்துல ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, மொபைல் உருவத்துல இன்னொருத்தர் உட்கார்ந்துருக்காரு, அவ்வளவுதான். இப்படித்தான் உங்க குழந்தைங்களை நீங்க காணாம போக்கியிருக்கோம். நாம கொடுத்ததுதான். இத்தனை குழந்தைங்க முன்னால இருந்து அப்பா அம்மா கிட்ட நான் சொல்லக்கூடியது, இன்னும் உங்க விரலை கொடுத்தீங்கன்னா உங்க குழந்தைங்க இறுக்கி பிடிச்சுக்கும். அவங்க கேட்டது அன்பா ஆதரவா இருக்கக்கூடிய உங்களுடைய சுண்டு விரல் தானே தவிர கண்டிப்பா மொபைல் போன் அவங்க கேட்கவே இல்லை. நாம தான் கொடுத்தோம், நாம கொடுத்தோம். நான் ஏதோ பண்ணும்போது என் குழந்தைக்கு ஏதாவது வேணுமா, இந்தா இதை பாரு அப்படின்னு கொடுத்தது நாம. இனி தும்ப விட்டு வாழை பிடிக்கிறதா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். தும்பு விடப்படலை. இத்தனை பேர், அதனால தான் நான் சொன்னேன், எனக்கு குழந்தைங்களும் வேணும், அப்பா அம்மா வேணும், ஆசிரியர்கள் வேணும், இத்தனை பேர் முன்னால உண்மைகளை நம்ம பேச போறோம் அப்படின்னு. ரொம்ப கஷ்டம். குழந்தைங்களா இருக்கிறது எவ்வளவு கஷ்டமோ அதை விட கூட அதிக கடினமான விஷயம் இந்த காலகட்டத்துல 2019 பெற்றோரா இருக்கிறது. பெற்றோருக்காக ஒரு தடவை கை தட்டணும். நீங்க உங்களுக்காக மட்டுமே கை தட்டுறீங்க இல்லையா, பெற்றோருக்காக கை தட்டணும். ஆசிரியர்களா இருக்கிறது அதை விட கஷ்டமான காரியம். ஒரு 4 நாட்களுக்கு முன்னால நான் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனேன்.
பல நேரங்கள்ல எனக்கு அந்த பழக்கம் எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் வந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, அதுல 10ஆம் வகுப்பும் 12ஆம் வகுப்பும் இருக்கக்கூடிய குழந்தைகள் மட்டும் ஒரு 5000 பேர் இருக்காங்க. குழந்தைகள் உட்கார்ந்துருக்காங்க, பெற்றோர் உட்கார்ந்துருக்காங்க. குழந்தைகள் அப்பா அம்மாவுக்கு பாத பூஜை பண்ண போறாங்க. முதல்ல எல்லா குழந்தைக்கும் அது ரொம்ப கிண்டலாவும் கேலியாவும் தான் இருந்தது. ஆனா அந்த ஆசிரியர் சொல்லிட்டே வராங்க, உங்க அம்மா காலை ஒரு தடவை பாரு, உனக்காக எத்தனை ஓடின கால்கள் அதுன்னு தெரியுமா? உனக்காக கால் கடுக்க எத்தனை நேரம் நின்றுருக்கு அந்த கால்னு தெரியுமா? உன் தூளியை ஆட்டி உன்னை தூங்க வைக்கும் போது அந்த கால்கள் ஓஞ்சு போனாலும் உட்கார்ந்தது இல்லைன்னு உனக்கு தெரியுமா? ஒரே ஒரு தடவை அந்த காலை பாரு அப்படின்னு சொன்ன போது அந்த 10ஆம் வகுப்பும் 12ஆம் வகுப்பும் படிக்கக்கூடிய அந்த பதின் பருவத்து குழந்தைங்க, 15 வயசும் 17 வயசு குழந்தைங்களும் ஆடி போயிட்டாங்க. அடுத்தது உங்க அப்பா காலை பாரு, உங்க அப்பா கையை பாரு. அப்பா கையில ஓடக்கூடியது ரேகை மட்டுமே இல்லை, அவருடைய உழைப்பின் அடையாளமாக தழும்புகள் அந்த அப்பா கையில பூரா இருக்கு, ஒரு தடவை பாரு அப்படின்னு சொன்னாங்க. குழந்தைங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இனி உட்கார்ந்து இந்த அப்பாவும் அம்மாவுடைய காலை கழுவு பார்க்கலாம், உன் மனதில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் கழுவுற மாதிரி இந்த காலை கழுவு. நீ திருமண கோலத்துல நிற்கும் போது உன் தாய் தகப்பன் ஆயுள் ஆரோக்கியத்தோட உன்னை ஆசி வழங்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட முன்னால நில்லு. இந்த காலையில வரும்பொழுது கூட கோவப்பட்டுட்டு வந்திருப்ப, காலையில வரும்போது கூட கத்திட்டு வந்திருப்ப, காலையில வந்திருப்போது கூட சீரிட்டு வந்திருப்ப. இந்த சீற்றம், கோபம், எரிச்சல் அத்தனையும் விட்டுட்டு இந்த தாய் தகப்பனை தவிர உலகத்துல எந்த தாய் தகப்பனும் இவ்வளவு அருமையானவங்களா எனக்கு கிடைச்சிருக்க மாட்டாங்கிற எண்ணத்தோட காலில் விழு அப்படின்னு சொன்னாங்க. அத்தனை குழந்தைங்களும் அந்த குழந்தைங்க தங்களுடைய தாய் தகப்பன் காலில் விழுந்துட்டு தங்களுடைய நண்பர்களுடைய அப்பா அம்மா கால்லையும் விழுந்து ரொம்ப மூவிங்கான ஒரு அனுபவமாக இருந்தது. சில குழந்தைகளுக்கு துர்பாகியவசமாக தாயோ தந்தையோ இல்லாத குழந்தைங்க இருந்தாங்க. அப்போ அந்த கல்விக்கூடத்தினுடைய தாளாளர் அந்த குழந்தைங்க ஒவ்வொன்றையும் கூப்பிட்டு அந்த குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் கையில ஒரு கயிறு கட்டி விட்டாங்க. வேற ஒண்ணுமே இல்லை, உனக்கு மனசு சிதறும் பொழுது, படிக்க வேண்டாம்னு தோணும் பொழுது, தாய் தகப்பனும் ஆசிரியரும் உன் எண்ணத்துக்குள்ள வரணும்னா இதை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அத்தனை குழந்தைகளும் கலங்கி நின்னாங்க. அத்தனை குழந்தைங்களும் அப்பா அம்மா தோள தழுவி போனாங்க. 5000 பேர் இருந்த அந்த கிரவுண்டுல ஒரு விதமான சலனமும் கூட இல்லை. இப்ப நான் நினைச்சேன், குழந்தைங்க இன்னும் இன்னும் நம்ம விரல பிடிச்சிட்டு நடக்கக்கூடிய குழந்தைங்க தான். நீங்க ஊடகங்களையும் திரைப்படங்களையும் பார்த்துட்டு தயவு செஞ்சு உங்க குழந்தைங்களை கேட்கக்கூடாத கேள்விகளையும் சந்தேகத்துக்குரிய பார்வையும் அந்த குழந்தைங்க கிட்ட தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ரொம்ப சின்ன கதை. அப்பாவும் மகனும், மேபி ஒரு 10-11 வயசு பையன், அப்பாவும் மகனும் போறாங்க. நடுவுல ஒரு பெரிய மரப்பாலம், அந்த மரப்பாலத்துக்கு கீழே ஓன்னு சத்தத்தோட ஒரு அருவி ஓடிட்டு இருக்கு. இது மேல போகும்போது அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, பையன்கிட்ட சொல்றாரு, என் கையை பிடிச்சுக்கோடா, விழுந்துராம இருப்பேன், என் கையை பிடிச்சுக்கோ, நிதானமா போய் அந்த பக்கம் போயிடலாம்.
பையன் கொஞ்சம் தயங்கிட்டே இருக்கான். அப்பா சொல்றாரு, பயப்படாதே அம்மா, என் கையை பிடிச்சுக்கோக்கண்ணா, அப்பா பத்திரமா உன்னை கூட்டிட்டு போய் அங்க விட்டுடுவேன். குழந்தை அப்பாவை கூப்பிடுறான். அப்பா குமிஞ்சு குழந்தையோட உயரத்துக்கு வந்து என்னடா அப்படின்னு கேட்கும்போது பையன் சொல்றான், அப்பா நீங்க என் கையை பிடிச்சுக்கோங்கப்பா, ஏன்னா பயத்துல சில சமயம் நான் கையை விட்டுடுவேன், ஆனா நீங்க என் கையை விட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்பா. இன்னும் தகப்பன் மேல தாய் மேல நம்ம குழந்தைங்க இவ்வளவு பாசம் வச்சிருக்கிற குழந்தைங்க தான். இதுல நம்பிக்கை வேணும். இந்த குழந்தைங்க பக்கத்துல உட்காரணும் அப்படின்னு உறுதிக்குள்ள நாம வரணும். இந்த குழந்தைங்களுக்காக நான் சொல்ல வேண்டியது, ஒவ்வொருத்தருக்காகவும் நான் கதைகளை கொண்டு வரேன். பல நேரங்களில் நான் சொல்றது உண்டு, போற போக்குல விதைகளை தூவிட்டு போகக்கூடிய உழவன் அல்ல, நான் ஊன்றிட்டு போகக்கூடிய உழவன். ஏன்னா தூவிட்டு போனேன்னா அது வரப்புல விழலாம், பள்ளத்துல விழலாம், பாறையில விழலாம், வயல்லையே விழணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனா ஊன்றிட்டு போகும்பொழுது பக்கத்துல நின்னு பார்த்துட்டு போகக்கூடிய ஒரு உழவன் நான்.